ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
மூல வியாதியை போக்கும் அற்புத மூலிகை தான்றிக்காய். Tamilnadu டினுடைய மலைத்தொடர்கள்ல பரவலா காணப்படக்கூடிய ஒரு உயரமான மரம் அம்பலத்தி மரம். நம்மளுடைய தேசத்தை தாயா கொண்ட இந்த மரங்கள் அதுக்கப்புறமா மற்ற ஆசிய நாடுகளுக்கும் வளைகுடா நாடுகளுக்கும் போயிடுச்சு. அம்பலத்தி மரங்களுடைய இலைகள் நீண்ட காம்புகளோட பெரிதான மடல்களை போல காணப்படும். இதோடைய பசுமை வண்ண மலர்கள் அதுக்கப்புறமா இளமஞ்சள் வண்ணத்துக்கு மாறி நீண்ட மாலைகள் மாதிரி பூத்து குலுங்கும். நல்ல சதைப்பற்றோட சிறிய வாதம் காய்களை மாதிரியும் தோற்றம் கொண்ட இந்த காய்களும் பசுமை வண்ணத்துல இருக்கும். முற்றியதுக்கு அப்புறமா பழுப்பு வண்ணத்தை அடையும். காய்களுடைய விதைகள் கடினமான தன்மையா இருக்கும். அதனால விதைகள் மூலம் இந்த மரம் வளர்றதுங்கிறது ரொம்பவே அபூர்வமாகி விடுது. மலையடிவாரங்கள் மற்றும் அடர்ந்த காடுகள்ல பரவலா வளரக்கூடிய தன்மையுடைய தான்றிக்காய் மரங்கள் வறண்ட மணற்பாங்கான இடங்கள்ல வளர்றதே கிடையாது. இதோடைய இலைகள் கால்நடைகளுக்கு தீவனமாகிறது. தண்ணீர்ல கிடந்தா கூட வலுவிழக்காத தன்மைகள் கொண்ட தான்றிக்காய் மரத்தினுடைய கட்டைகள் பாய்மர கப்பல்கள் மற்றும் விவசாய உபகரணங்கள் செய்ய பயன்படுது. தான்றிக்காய் மரப்பட்டைகள் பருத்தி துணிகளுக்கு சாயமேற்றவும் தோல் பொருட்கள் தயாரிப்பிலும் அதை பயன்படுத்துறதுல அதுக்கு வண்ணம் ஏற்றவும் பயன்படுத்துது. தாபமாரி, திருலிங்கம்னு வேறு பெயர்களையும் அழைக்கப்படக்கூடிய அம்பலத்தி மரங்கள் பொதுவாவே தான்றிக்காய் மரங்கள் அப்படின்னு நம்மளுடைய தேசத்துல அழைக்கப்படுது. தான்றிக்காயினுடைய நன்மைகள் என்னன்னு பார்க்கும் பொழுது இந்த மரங்கள் உடல்ல செரிமானமின்மை பாதிப்புகளை சரி செய்யும், மலச்சிக்கலை விலக்கி ஜுரத்தை போக்கக்கூடும், கடும் சளியை அகற்றும், வயிற்று கோளாறுகளை விலக்கி சரும பாதிப்புகளை குணமாக்கும், கண் பாதிப்புகளை சரி பண்ணி உடலை ஆரோக்கியமாக்கும். திரிபலா அனைத்திலையுமே மேலான பயனா உடலை இளமையாக்கி உடல் நலம் காக்கக்கூடிய காயகற்பமான திரிபலா சூரணத்துல கடுக்காய், நெல்லிக்காய்னு ரெண்டு தேவ மூலிகைகளோட மூன்றாவது மூலிகையா விளங்குறது தான்றிக்காய் அப்படிங்கறத உயிர் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். தான்றிக்காயினுடைய உயர் சிறப்பா இது இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடுக்காயை போலவே தான்றிக்காயையும் அதோடைய உள்ள இருக்கக்கூடிய கொட்டையையும் நீக்கிட்டு மேல் தோலை மட்டுமே மருந்துகளுக்கு பயன்படுத்தணும். இதோடைய இலை பார்த்தோம் அப்படின்னா தாண்டிக்காய் இலை கொழுந்த சாறெடுத்து அதை டெய்லியும் சாப்பிட்டு வர மூச்சு வாங்குறது, தொண்டை கட்டிக்கிறது, இது மாதிரியான பாதிப்புகள் விலகி போயிடும். இரத்த மூலம் வறுத்து தூளாக்கிய தாண்டிக்காய் சூரணத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி போட்டுட்டு அதோட சிறிது தேனை ஊற்றி கலக்கி டெய்லியும் 2 வேளை பருகி வர இரத்த மூலம் மற்றும் இரத்த மூல பாதிப்புகள் எல்லாமே விலகிடும். மூலம் குணமாகணும்னா கூட தாண்டிக்காய் சூரணம், தோற்றான் கொட்டை சூரணம் ரெண்டையும் ஒரே அளவுல எடுத்துக்கணும். இந்த கலவையை கொஞ்சமா எடுத்து டெய்லியும் இருவேளை தேன்ல குழைத்து சாப்பிட்டு வர உள் மூலம் வெளி மூலம்னு சொல்லப்படக்கூடிய எல்லா மூலங்களுமே விரைவில் குணமாயிரும். சாப்பிடக்கூடிய முறைனா தாண்டிக்காய் கலந்த திரிபலா சூரணத்தோட பிரண்டை தண்டு, நாயுருவி இலைகள், பொடுதலை துத்தி, அம்மான் பச்சரிசி மற்றும் அத்திமர இலைகள் அதோட ஆவாரம் பூக்கள் சேர்த்து உலர்த்தி நல்லா தூளாக்கிக்கணும். இதை ஒரு பாத்திரத்துல சேகரிச்சு வச்சுக்கிட்டு அதுல கொஞ்சம் தூளை எடுத்துட்டு டெய்லியும் 2 வேளை தேன்ல கலந்தோ அல்லது சாதாரணமாகவோ சாப்பிட்டு வரணும். இது போல தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட்டு வர எல்லா வகையான மூலங்கள் மற்றும் ஆசனவாய் அரிப்பு, வீக்கம் இது மாதிரி மூல வியாதிகளின் பாதிப்புகள் சரியாகி உடல் நலம் பெறும். உடல் எடையை குறைக்கக்கூடிய தாண்டிக்காய் கலந்த திரிபலா சூரணத்தை டெய்லியும் காலையில தண்ணியில கலந்து சாப்பிட்டு வர உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்புகள் கரைந்து உடல் எடை குறைஞ்சிரும். இரத்த சோகைக்கு சிலருக்கு உடல்ல ரத்தம் வலுவிழந்து உடல் வெளுத்து சோர்ந்து இருப்பாங்க. ஆண்களை விட பெண்களையே அதிகமா பாதிக்கும் இந்த வியாதி. தாண்டிக்காய், நெல்லிக்காய் சூரணம், திரிகடுகம் சூரணம் இதோட கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி, குப்பை மேனி இலைகளை உலர்த்தி தூளாக்கிட்டு அதோட கொஞ்சம் சீரகம், அயன செந்தூரம் இது எல்லாத்தையும் ஒன்னா கலக்கி ஒரு பாத்திரத்துல வச்சுக்கணும். அதுல கொஞ்சமா எடுத்து தேன்ல குழைத்து டெய்லியும் 2 வேளை சாப்பிட்டு வர இரத்த சோகை விலகி உடல்ல புதிய ரத்தம் ஊறி உடல் வனப்பா இருக்கும். மூச்சு திணறல். உடல்ல சுவாச பாதிப்புகளால் ஏற்படக்கூடிய மூச்சு திணறல், படபடப்பு, ஆஸ்துமா இரைப்பு போன்ற பாதிப்புகள் குணமாக தாண்டிக்காய், திப்பிலி, அதிமதுரம் இது எல்லாத்தையும் உலர்த்தி தூளாக வச்சுக்கிட்டு அதுல கொஞ்சமா எடுத்து 2 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா சுட வச்சுட்டு சுண்ட காஞ்சதுக்கு அப்புறமா அரை டம்ளர் அளவு வந்தது அந்த நீர்ல டெய்லியும் ஒரு வேளை பருகி வர ஆஸ்துமா, மூச்சிறைப்பு பாதிப்பு சரியாயிடும். தலைவலி, மலச்சிக்கல் போக்க தாண்டிக்காய் சூரணத்தை கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து டெய்லியும் 2 வேளை சாப்பிட்டு வர மலச்சிக்கல், உடல் சூட்டினால் ஏற்பட்ட தலைவலி, வயிற்று பாதிப்பு, ஜுரம் மற்றும் பேதி இந்த மாதிரியான வியாதிகள் விலகி உடல் நலமா இருக்கும். உடல் நல்ல திடமா இருக்கணும் அப்படின்னா சிலருக்கு உடல் பயிற்சி செஞ்சாலும் உடல் இறுகாம சதை வலுவிழந்து காணப்படும். இது போன்ற பாதிப்புகள் விலகி உடல்ல இரும்பு போல இறுக வச்சுக்கணும். தாண்டிக்காய், நிலப்பனை கிழங்கு, பூனைக்காலி விதைகள் இதெல்லாத்தையும் சேர்த்து அரைச்சு வச்சுக்கிட்டு அந்த தூளை டெய்லியும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு வர, பாலில் கலந்து சாப்பிட்டு வர உடல் வலுவாகும். பல்வலி பாதிப்புகள் நீங்க தான்றிக்காயை வறுத்து தூளாக்கி அதுல பல் துலக்கி வர பற்களுடைய பாதிப்புகள் படிப்படியாக குணமாயிரும். தான்றிக்காய், கிராம்பு, இலவங்கை பட்டை இதை உலர்த்தி நல்லா தூளாக்கி அதை எடுத்துக்கிட்டு பற்களை துலக்கி வர பல்வலி, கூச்சம் மற்றும் பல் ஆடக்கூடிய பிரச்சனைகள் விலகும். காயங்கள் ஆறணும் அப்படின்னா தான்றிக்காய் தோலை நல்லா தூளாக அரைச்சிட்டு நீரில் குழைச்சு அதை காயங்களின் மீது தடவி வர காயங்கள் ஆறிடும். உடல்ல இருக்கக்கூடிய புண்களும் ஆறி போயிடும். உடலில் இருக்கக்கூடிய புண்கள் ஆறுறதோட சூட்டுனால ஏற்படக்கூடிய அக்கி போன்ற கட்டிகள் மேல தடவி வர கட்டிகள்னால ஏற்பட்ட உபாதைகள் விலகி கட்டிகள் குணமாகும். அம்மை பாதிப்பை குணமாக்க தான்றிக்காய் பயன்படுது. தான்றிக்காய் சூரணத்தை டெய்லியும் காலை வேளையில தேன்ல கலந்து சாப்பிட்டு வர அம்மை பாதிப்புகள் படிப்படியாக குறைஞ்சு போயிடும். மருந்து தயாரிப்பிற்கும் பயன்படுத்துறாங்க. துவர்ப்பு சுவைக்காக உணவுல அதிகம் பயனாகக்கூடிய தான்றிக்காய்கள் மூல வியாதிகளை குணமாக்குறதுல பெரும் பங்கு வகிக்குது. தான்றிக்காய் விதைகள்ல இருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெய்கள் மருந்து தயாரிப்புல பயன்படுது.
ஞான வழியில் போகணும்னு ஆசை உள்ளங்க, போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில் போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில் வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பற்றியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.